ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. karuppu ulunthu kali தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை நம்ம உடலுக்கு கொடுக்குது. இதுல நார்ச்சத்து அதிகம் உள்ளது. அதனால செரிமான உறுப்புகள் ஆரோக்கியமா இருக்கும். இது நம்ம எலும்போட வலுவை அதிகரிக்குது. ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற எலும்பு கோளாறுகளை தடுக்க உதவுது. நம்ம செரிமான உறுப்புகளின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. மலம் கட்டிக்கொள்ளாம இலகுவா வெளியேற உதவுது. இதனால மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நல்லது. இதுல மெக்னீசியம், கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற அத்தியாவசிய தாதுக்கள் நிறைந்து காணப்படுது. இது உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். பெண்களுக்கு கர்ப்பப்பையை வலுவாக்க உதவுது. தொடர்ந்து உளுந்து களியை சாப்பிட்டு வரும் பொழுது குடல்ல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றுது. இது சிறுநீரகங்களின் செயல்பாட்டை மேம்படுத்துது. சிறுநீரகங்கள்ல கற்கள் உருவாகாம தடுக்குது. சிறுநீரை நல்லா பெருக்கி கழிவுகளை வெளியேற்றுது. இதுல அதிக அளவு இரும்பு சத்து உள்ளது. உடல் உழைப்பு அதிகம் கொண்டவர்கள் இதை சாப்பிட்டு வரும் பொழுது உடலுக்கு அதிக சக்தியை கொடுக்கும். எளிதில் சோர்வடையாம நீண்ட நேரம் செயலாற்றும் திறனை கொடுக்கும். அடிக்கடி தொடர்ந்து அதிக சோர்வா இருக்கிறவங்க இதை சாப்பிட்டு வரும் பொழுது அவங்க சோர்வெல்லாம் நீங்கும். நரம்பு கோளாறுகளை சரி பண்ணுது. நம்ம உடலின் சரியான இயக்கத்திற்கு நரம்புகளின் செயல்பாடுகள் முக்கியம். நரம்பு தளர்ச்சி, ஞாபக மறதி போன்ற நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் தொடர்ந்து இதை சாப்பிட்டு வரும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும்.